ரெண்டு கைட்டு பண்ண.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் தான் பொரிக்க போகிறோம். அதுக்கு ஆனால் பொரிக்கிறது எனக்கு ஒன்றுமே தெரியாது. என் ஃப்ரெண்ட்ஸும் எல்லோரும் பண்ண போகிறாங்க. ஜாமான் மட்டும் வாங்கி வந்திருக்காங்க. அந்த ஜாமானை மட்டும் உங்கள்கிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். பாருங்க, முதல்ல எடுத்தோன்னா ரெண்டு பிங்கோ ஜூஸ் பாக்கெட்டு எதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கான்னு தெரில. கேமராமேன் வேறு உறுத்திட்டே இருக்க, தூக்கிறான்னு நினைக்கேன்.
ஆல்ரெடி ஒன்று சொன்னாச்சு.
கல்லுப்பு எவனோ ஆட்டை போட்டு கொண்டு வந்திருக்கான். இந்தா இருக்குது கல்லுப்பு. இது வந்து கார்ன் பவுடர் அப்படி தான் நினைக்கேன். எப்படியும் பத்து ரூபா போட்டிருப்பாங்க. வேறு ரெண்டு முட்டை, அன்னைக்கு வச்ச முட்டை தான் ரெண்டும். சேவன் வைக்கணும்னு வச்ச முட்டை இதுக்கு வச்சுட்டோம். அது ஒரு இருபது ரூபா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருபது ரூபாப்பா. என்னப்பா ஒரு எலுமிச்சம்பழம், யாருக்குனாலும் சூனியம் வைக்கிற மாதிரி தான் இருக்குது எலுமிச்சம்பழம்.
எந்த ரோட்ல
கீழே உருண்டு வந்துச்சு. இன்றைக்கி திருச்செந்தூர் கோயிலுக்கு நிறைய பேர் நடந்துட்டு இருக்காங்க. அவங்க போட்டு போனாங்க, தூக்கிட்டு வந்து போட்டாச்சு. என்ன மட்டும் ரேஷன் கார்டை என்ன ட்ரை பண்ணி பார்த்தோம், எவனும் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். வேறு
எச்சு துப்புறதை விட கேவலமா இருக்கடா என் வாழ்க்கை. உங்களை
இருக்கும், இதுக்கு மட்டும் தான் அமௌண்ட் போயிட்டு.
கோல்டு வின்னர் வாங்கியிருக்கீங்க, பெரிய கை போல.
பெரிய கையா இது வாங்குறதுக்கு வீட்டில் இருக்கிறது கையில் தானே விழுந்துருக்கு. ரெண்டு தயிர் பாக்கெட்டு, நல்ல தயிர் பாக்கெட்டு தான் நினைக்கிறேன், கெட்டு போல. மெயினான சிக்கனை இப்போ காட்ட போகிறேன்.
ப்ரோ ப்ரோ ஒருத்தர் என்ன பண்ணிட்டு இருக்காரு சைடுல நின்னுட்டு?
ஏ மயிறு விறகு படுக்க தானே போக சொன்னேன். விறகு ப
நீ கருவை பார்க்க முடியாது நைட்டு போல.
ஏன்னா நான் இன்ட்ரோ கொடுத்துட்ருக்கேன், நீ நல்லா இருப்போம்.
ஒரு மயிறு புரிய வேண்டாம், நீ வா போவோம்.
உங்கள் அப்பா காலில் விட்றேன், நல்லா இருப்போம். போ, வீடியோ வீடியோ இன்ட்ரோ கொடுத்துட்டு வரப்போ இப்போ.
ஏன் காரணம்?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க.
இது ஆஃப் பண்ண ஆரம்பிச்ச நீ இதை பொண்ணுல.
ஆரம்பிச்சு அரைக்கலாம் ஆன் பண்றேன்.
ஏ காப்பி ரைட் அடிச்சு கூட கூட போல.
ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் போட போகிறோம். அடுத்தது இன்னொரு பொண்ணோட யூடியூப்ல பாரு.
கார்ன்ஃபிளவர் மாவு
ஏ ரெண்டு பாக்கெட்டு போட்டுட்டா
ஒரு பாய்
ஒண்ணு போதும், ஒண்ணு போதும்
ஒன்று போதுமா? அப்போ எவ்வளோ ரெண்டு வாங்கிட்டு வந்தா?
செல்ல
ஆ
ரெண்டு வேணும், எனக்கு ரெண்டு தான் வேணும்னா
போதும் போதும், ரொம்ப புளியாதுல.
செல்ல
ஏ நல்லா தான் இருக்கும். போயிட்டு கொண்டு போ.
இல்ல இல்ல
பூண்டு இருக்காங்க.
உங்கள் ஐயா சைடிஸ் பற்றிக்கோ.
ஆமா, பூண்டு தான் நல்லா தான் இருக்கு.
அடுத்தது கான் அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு தான் போட போகிறோம். இல்லை ஃபுல்லத்தையும் போட்டுட்டா.
ஃபுல் பண்ணி சாகு.
என்னென்ன மயிறு பாக்கெட் போட்டு வச்சிருக்கானோ கலத்த முடியல.
அவன் கோலப்படி வாங்கிட்டு வந்திருக்கான்.
இல்லை உன்னை திங்கிறதுக்கு தானே போட்டிருக்கானோ பாக்கெட்டு.
ஊறுகா
போடு போடு. ஒரு பாக்கெட்டு பிக்க தெரியல, நீ என்னத்தை செய்
தலையில தட்டிடுவ பாத்துக்க.
தலையில தட்டு. நான் சிக்கனோட வீட்டுக்கு ஓடிடுறேன்.
அது வெளியே இருந்து வேற கேட்டு விட்டான்.
இதை நீங்க
நீ ஏன் ஏன் என் மூஞ்ச பார்க்கற?
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
பிச்சு தர சொன்னா தூய்மை வீட்டு ஃபுல்லா இப்படி பவுடர் ஆக்கிட்டான்.
போதும் போதும், கொஞ்சம் ஊத்துனாலே போதும் ப்ரோ.
அப்ப என்ன மேய்த்துக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்த? ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு
அவன் தானே வாங்கிட்டு வந்திருக்கான், ஆட்டம் போட்ட போல.
இல்ல
கூடாதுன்னு சொன்ன அப்ப வேணாம்.
இல்ல
செல்லைய உனக்கு பிடிக்கிற நம்மள
சரி ரைட் ரைட், போதும் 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 போதும்.
ரெண்டு கைட்டு பண்ண.
கையை கழுவியா?
அப்படின்னா பெணைய முடியாதுல.
கையை கழுவியா?
எனக்கு க கை கழுவிட்டு தானே வந்தேன்.
மாப்பிள
பீச்சாங்கையில அடிப்பேன்.
ஆ
தண்ணி கழுவுன இடத்துல வச்சுட்டு வந்துட்டேன்.
எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு. ஆனா என்ன மறந்துட்டேன், உப்பு போடலன்னு. இல்லை உப்பு எவ்வளோ போடணும்? உப்பு தான்ல தெரியாது.
உப்பு வாங்கிருக்கீங்க.
எதுல போட்டாலும் தேவையான அளவு தேவையான அந்த தேவையான அளவு தெரியல தான் வீடியோ பார்க்கும். ஏ அது எவ்வளோ தெரில.
உப்பு கல் உப்பா வாங்கிட்டு வந்திருக்கு. சரியா போச்சு போ.
தூத்துக்குடியில் கல் உப்பு தான் கிடைக்கும்.
கறிக்கு எவனே கல் உப்பு போடுவானால.
உப்பு போடு, உப்பு போடணும்ல, போட வேண்டாம்.
போடணுமா வேண்டாமாங்க? சரி எவ்வளோ போடணும் எனக்கு தெரியாது. உப்பு தான் போட சொன்னேன். அதுக்கெல்லாம் நாலு பேர் கை விட்டு நாலு விதமாக போடுறீங்க.
நான்
போதும் நினைக்கேன்.
கல்லுப்பு தானே போதும்.
இதான் எங்களுக்கு தேவையான அளவு.
உங்களுக்கு தேவையான
ஏய் என்னல இவ்வளவு போடுறீங்க?
பிளேட் எடுத்துக்கோ நாயே.
திம்பம்ல
காஞ்சி
ஆயில் கொஞ்சம் உள்ள ஊத்தணும்.
எதுக்குள்ள சிக்கனுக்குள்ள எவனும் ஆயிரம்
இந்த சிக்கன்
நான்
ஊத்து.
கடைக்கார ஊத்த சொன்னாவல.
மோரில் ஊத்து. எவ்வளோ சொன்ன கடைக்காரன்?
கடைக்காரன் சொன்ன கபோதி மேல ஒரு முட்டையை மட்டும் உடச்சு உள்ள ஊத்து.
எப்படி ஓட
நக்கி பாரு,
இந்த உட
என்னத்த
நல்லா இருக்கான்னு பாப்போம். நல்லா இருக்கான்னு பாரு.
அறிவிட்டு
அம்மா இல்ல முட்டை இதுக்குள்ள உடச்சு ஊத்தலாமா? நாங்க K F C சிக்கன் வாங்கிட்டு வந்தோம்.
எப்படி இருக்கு?
முழுசா ஊத்து. இது வந்து முட்டை கருவு. இது எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது.
வீடியோல பாக்குறதுக்கு வேற மாதிரி இருக்கு.
உன்னையால பார்க்க சொன்னா. ஏலே இப்போ உங்கள் அப்பாக்காக தான் நான் உன்னை விட்டு வச்சிருக்கேன். சரி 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 சரிண்ணே. இல்லை எதையும் தூக்கி எரிஞ்சு போடாத.
சரி இந்த இதையும் கொஞ்சம் கலக்கு. சரி
இல்லை முட்டையை ஊற்றி தண்ணியா.
இல்ல வா போ.
அப்பா யாரா
இல்லை நான் டேஸ்ட் பார்த்துக்கிறேன்.
ஊற வேலை அவ்வளவுதான் போதும்.
நீ உப்பு போட்டு தின்னா இருக்கும்.
வா எந்தி.
நான் நல்லா இருக்கா?
நாக்குல நக்கி பார்த்தா ஒரே
எதுவுமே தெரியல. சத்தியமா நக்கி பாருல.
லைட்டா என்ன சொன்ன
வேண்டாம் வா போவோம். பொரிச்சு
நக்கி இல்லை இது நக்கி பக்கத்துல என்ன ஆக போகுது?
நக்கி பார்த்தா ஒண்ணு ஆகாது.
நக்கி பார்த்தா உன் பொண்டாட்டி ஓடிடுவாளா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க. நக்கி பாருங்க.
இப்போ நீ நக்கி பாரு. இப்போ
மோரில் ஊத்தி விடுவான்.
சும்மா கடை
சரி வாங்க.
சரி இது சரிப்பட்டு வர நான் வீட்டுக்கு தூக்கிட்டு போறேன்.
ஆ போ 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 போ, அது நல்ல காரியம் செய்.
போ.
துட்டு கேட்கக்கூடாது. நீ டேஸ்ட் மட்டும் பாருல, நல்லா இருப்பா.
நான் பாப்பான்.
நீ வாழை கொஞ்சம் சரியா இந்த சைடு உள்ளது மட்டும் எடுத்து நக்கி பாருல.
கையே கழுவல நக்கி பாரு, ஊத்தி பாருங்க.
குய்மனை வீட்டில் இருக்க பட்சம் ஒரு நாள் கை கழுவ மாட்டான். சோறுல மட்டும் நல்லா கை விடுறாள்.
ஆமா
போயிட்டு வாங்க. யார்கிட்ட சார் சொல்றீங்க? உங்கள்கிட்ட தான் போயிட்டு வாங்க.
ஏன் இது வேற வேற உங்க அப்பா சாரம் இறங்குதா? இல்லை அப்பேருந்து வேறவாத வேற வேற ஏ
நேரம் ஆகுது. எவ்வளவு நேரம் காட்டிட்டு இருப்ப?
மோரில் போட்டு போயிட்டே இருப்பேன்.
போ.
வா.
என்ன என்ன விட்டுட்டு சிக்கன் திங்கினா பாக்கலாம்? முடியாது.
போதும், நீ கிண்டுற கிண்டுறது கிண்டிக்கிட்டே இருப்பான். எடுக்க போறீங்க
செல்லகுமாரே, நீ ரொம்ப ராங்கா பேசுற, நல்லா இருக்காது பாத்துக்க. உங்க அப்பாவுக்கு இப்போ ரெண்டு பீஸ் தந்து விட்றேன். உங்க அப்பா மலிங்காமே ஒரு போய் எரிஞ்சு விட்டாரு நம்மள. அதனால உங்க அப்பா பவனிக்கு பிடிக்க மாட்டாங்க.
ரன் கிட்ட இருக்குதா?
உங்க அப்பாவுக்கு சாப்பாடு போட்டாலும் பவுன்சமே தான் போகுது. அதனால பிரச்சனை இல்லை, ஈஸியா இருக்கு.
I'm waiting.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா. நீ படிச்சு.
கலக்குல இந்த நடு வரல வச்சு கலக்கு.
எந்த ஒரு வச்சு கலக்க?
கை கைனா இதை
தூக்கிறதுக்கு எதாவது வேணும்ல.
தூக்கறக்கா? ஏ சட்டையை காத்தி தரமா நல்லா இருப்பா. இப்ப எதுக்கு தூக்கணும்?
இப்போ தூக்கம் டைம்
இல்ல எண்ணெயே ஊத்தல, அதுக்குள்ள தூக்கி என்ன செய்ய போறான்?
புகைய விட்டுட்டான்ல, அதான் அதான் தூக்கணுமா?
இல்ல, அடுப்பு வந்து அடுப்பு அணைஞ்சிட்டு
ஆமா, அடுப்பு அணைஞ்சு போச்சுல.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ஓலையை வச்சா பிடிச்சிரும்னு நினைப்பு மாரி
முக்காலே புகை ஃபுல்லாத்தையும் உறிஞ்சிரும்.
இவனை வச்சுக்கிட்டு.
அந்த பேப்பர் நான் யாரோ ஊதிட்டு இருக்கிறதுக்கு
இல்ல இல்ல நீ நீ
நீ போதும், நீ ஊதி ஊதி கண்டிப்பா வர. துணி இல்ல.
எண்ணெயை வெட்டுற மாடலிச்சனே தெரியல.
இல்ல நீ என்ன பண்ணுதா எனக்கு புரியல.
என்ன வெட்டிட்டு இருக்கேன்?
கொளுத்தி கொளுத்தி எல்லாத்தையும் கொளுத்தி விடுதான்
எவ்வளோ எண்ணெய் ஊத்துனா முழுசா ஊற்றிடணுமா?
முழுசா ஊத்திடுவோம். மிச்சம் என்ன பண்ண?
நல்லா தான் இருக்கு.
இல்லை லேட் ஆகும், மொத்தமாக போட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பான்.
ஆ போகுதே போகுது,
ஃபர்ஸ்ட் ஒரு ஒண்ணு போடாங்க, கரெக்டா தானே நான் நாலஞ்சு போடுவோம். இங்க புகைய ஆரம்பிச்சிட்டு ஃபர்ஸ்ட் நான் இது சாதா போட்டு பார்த்தா
புகைய அமுத்துங்கள. என்னதுல தொண்டை கழுத்தா?
என்ன காஞ்சிக்கிட்டு இருக்காங்க?
ஃபர்ஸ்ட் சாதா போட்டு வாங்க, கடைசியில நாலு பீஸ் இருக்கும்போது முக்கி போட்டுவோம்.
ஒன்று போட்டு பார்த்துரும்ல, வீடியோக்கும் வந்து
அதான் சாதா போடுவோம்ல,
இதை பொறி
வச்சிரும்.
என்ன ஏறிதா எட்டு வாயா
நாங்க கண்ணு
இல்லை ஒன்று ஒன்றா பொறிக்கிட்டோம்னா சைடு சைடு விளக்கி விளக்கி வச்சுட்டு அடுத்தது போடுவோம்.
கண்ணு வாடி போயிரு. நான் அங்க இருந்து அங்க வரைக்கும் தாண்டி போனேன். நீ போய் ஏன் கூட்டு வாரிய? என்ன ராவரம் இல்லைன்னா க உங்களை துப்பி
துப்பாதல, அதுல துப்பாத.
இல்லை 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 இல்லை
எண்ணெய் ராவரம் இல்லைன்னா கறி கடந்து தண்ணீர் ராவரம்.
இல்லை அதை கரிச்சி பாலை கீழே கிடந்து எரிக்க எரிக்க கீழே கிடந்து பேப்பர் எடுத்துருது, அதை வச்சு தொடக்கல.
ஓகே ரெடியா?
அந்த அந்த இதை எடுத்தா அது மேலே இலைய வச்சுக்க.
எது மேல
அதை அது மேலே
சொலவுல வைக்க கூடாதுல,
சொல்ல வேண்டாம். கையை
என்ன புடி
ஆமா, அது மேல இலையா
ஏய் வைக்க
வைக்கக்கூடாதோ?
வைக்க கூடாதுல.
பைத்தியம்
ஏதோ வயசானாலுமே சொல்கிறேன் வைக்கக்கூடாது, இருக்கட்டும். அப்போ எதுலையப்பா
கீழே தான் வைக்கணும், வேற வழி இல்ல. இல்லைன்னா இன்னொரு தட்டு எடுத்துட்டு வந்து அதுக்கு மேல இலைய கொண்டு வை.
ஆ கீழே வைக்கேன்டான். வைக்க வைக்க எவனாண்ட ஒருத்தன் பிறகு பிறகு திம்பான்.
தட்டு
இப்போ வச்சு எல்லாத்தையும் கழுவி போட்டு போவோம். அடுத்த நாளை பண்ணால் உள்ளே வர முடியாது. க கரையான் தானே.
கரையானா இருக்கா?
இல்லை என்ன
என்னல கரையான வளர்த்து வச்சிருக்க?
சரி நான்
சரி ஒரு ஸ்பீஸ் போட்டு பாரு.
கோழி விட்டா நல்ல பையன்.
நீங்க பாரு,
வாவ்,
வா அவங்க த எண்ணெய் சூடாவில் உள்ள போட்டு வாவுன்னா
எனக்கு தெரியாதா?
அப்படியே வாவுங்க ஒட்டும்ல இல்லைண்ணா.
ஏன்னா என் வாய் அப்படிதான்.
அதான் எடுத்துட்டு இருக்கேன் நான்.
பாக்குற வேலை ஃபுல்லா வேண்டாத வேலை. இது நமக்கு தேவையா?
பாருங்க ஃப்ரெண்ட், போ போன வீடியோவில் சட்டி பழைய சட்டியாக இருந்துச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸா, ரோட்ல எல்லாம் பாருங்க.
இப்போ பாருங்க புது சட்டி. இது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சட்டி.
களவாண்ட சிட்டி.
கலவண்ட உங்கள் அப்பா இவ்வளோ நல்ல சட்டியை போட்டுருக்கு. எப்படிலாம் எப்படி இருக்க?
புத்தி நீ இன்னைக்கு செருப்பால் அடி வாங்கி சாக போற.
ஏல இல்லை இல்லை எறும்பு கிரும்பு ஏதாவது வந்துடாமல. என்னென்ன எவனாட்டும் வெளியே டீ வைப்பானால.
வெளியே வருது என்ன செய்ய?
இந்த ஒரு புகை போட ஆரம்பிச்சாச்சு.